வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவருக்கு எதுக்கு வணக்கம் வச்சோன்னு கேட்குறீங்களா? இந்த நீர்நிலையை நீங்க பார்த்துருக்கீங்களா? இந்த குளம் எங்க இருக்குன்னு தெரியுங்களா? சிவன் கோவில் குளம், வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த குளம். இப்போ இந்த ஷேப்ல இந்த கட்டமைப்பில் நீங்கள் அங்கே பார்க்கவே முடியாது. இது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல எடுத்த புகைப்படம். ரொம்ப பசுமையாக தண்ணி நிறக்க இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியாப்பட்ட குளத்தை அதிமுக ஆட்சியில் எப்படி மாற்றினாங்க, நீங்கள் அதை விட மோசமாக எப்படி மாற்றிருக்கீங்க, மாத்துறதுக்கான வேலைகள் நடக்கிறத தான் பார்க்குறேன். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த குளம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல ஒரு இருபத்தி நாலு பேக்கேஜஸ் அதிமுக ஆட்சி காலத்தில் அப்போ இருந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவர்களுடைய அந்த டெவலப்மெண்ட் பணிகளில் நூற்றி ஆறு கோடி ரூபா ஒதுக்கி நாற்பத்தி ஏழு நீர்நிலைகளுக்கு டெண்டர் போடுறாங்க. அந்த டெண்டரில் ஒரு குளம் தான் இந்த வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் குளம். இந்த குளத்துக்கு ஏறக்குறைய மூணு கோடி ரூபா அளவுக்கு செலவு பண்ணி ஒன்றரை ஏக்கர் கெப்பாசிட்டி, அந்த குளத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை ஏக்கர் கெப்பாசிட்டி, இருபதாயிரத்தி ஐநூறு கியூபிக் மீட்டர் கொள்ளளவு உள்ள அந்த குளம் அதிமுக ஆட்சி காலத்துல இந்த டெண்டர்னால அரை ஏக்கரா சுருக்குனாங்க, ஒரு நீச்சல் தொட்டி போல மாத்தினாங்க. அப்போ இதை தொடர்ந்து ஆடிட் பண்ணக்கூடிய அதன் அடிப்படையில நம்ம புகார் கொடுத்துருந்தோம். அப்போ சென்னை கார்பரேஷன்ல இருந்தது, சென்னை கார்பரேஷனுக்கும் அரசுக்கும் கோரிக்கை வச்சோம். இதோட கெப்பாசிட்டி ஒன்றரை ஏக்கர், இருபதாயிரத்தி ஐநூறு கியூபிக் மீட்டர் கொள்ளளவு உள்ள அந்த குளம் அரை ஏக்கரா சுருக்கி இருக்கிறாங்க. அதுல தண்ணி ரொம்ப குறைக்கப்பட்டிருக்க அளவு, அதனால அந்த குளத்தை சுருக்கக்கூடாது, முழுவதுமாக அதை பண்ணணும்னு சொல்லி புகார் கொடுத்துருந்தோம். அவங்க அதிமுக ஆட்சி காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, அதை சுத்தி நாங்கள் நடைபாதை வைக்க போறோம் அப்படின்னாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது, குளத்துடைய அளவை சுருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் புகார் கொடுத்துருந்தோம். ஒரு மூணு கோடி ரூபாய் அங்கே ஏதோ வேலையெல்லாம் செஞ்சாங்க. அப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க, கிடப்புல போட்டாங்க. அதுக்கப்புறம் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு சென்னை கார்பரேஷன்லேருந்து அந்த குளத்தை இந்து சமய அறநிலைத்துறை டேக் ஓவர் பண்ணதுக்கு பிறகு நீங்க ரெண்டு மூணு முறை அங்கே போய் ஆய்வு செஞ்சீங்க, இந்த குளத்தை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி. நீங்க போட்டிருக்க டெண்டர்ல நவம்பர் டிசம்பர் போட்டிருந்தீங்க, அதுல யாரும் பிட் பண்ணல, டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க. அப்புறம் திரும்ப ஜனவரியில எஸ்ஆர் மைன்ஸ் அப்படின்ற நிறுவனத்துக்கு ரெண்டு கோடி எண்பத்தி நான்கு லட்சத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க. ஒரு ஐம்பது விதமான பொருட்களும் கட்டமைப்புகளும் அதுல குறிப்பிட்டிருக்கீங்க. அதனால என்ன நடந்துகிட்டுன்னு இப்ப நாங்க போய் பார்க்கும்போது அங்க சுத்தி மண்ணை நெத்திக்கிட்டு இருக்கீங்க. மண்ணை நிரப்பி தட்டி அதை அந்த புக் லைனு ஜேசிபிலாம் வச்சு ஃபேவர் பிளாக்லாம் வச்சு அந்த நீச்சல் தொட்டி போல கட்டியிருந்தாங்கல்ல, அந்த தொட்டிக்குள்ள ஏதோ மண்டபம் அந்த மாதிரி கட்டமைப்பு வேலைகள்லாம் போட்டு சுத்தி அதை இன்னும் சுருக்கிறதுக்கும் குறைக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஒரு ஆக்கப்பூர்வமான அரசு என்ன பண்ணியிருக்கணும்? இது ஒரு ஒன்றரை ஏக்கர் ஆச்சு, இது ஒரு இருபதாயிரத்தி ஐநூறு கியூபிக் மீட்டர் கொள்ளளவு உள்ள இடமாச்சு. ஏன் இந்த நீர்நிலை முக்கியம்னா, அந்த பகுதியில் மழை பெஞ்சிச்சுன்னா அது அங்கதான் வந்து நிற்கும்.
அந்த ஆற்காடு ரோட்ல பெய்யக்கூடிய மழை தண்ணி அங்கே தான் வந்து நிற்கும். ரொம்ப நாள் வேணாங்க. இப்போ போன நவம்பர் டிசம்பர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த புகைப்படம் நீங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் டிசம்பர்ல பெய்த மழை தண்ணி அந்த குளம் முழுசும் நிரம்பி இருக்கிறத நீங்க அந்த புகைப்படத்துல பாருங்க. பெய்த மழையும் அங்கதான் தேங்கி இருந்தது. சுத்து வட்டாரத்துல அந்த தண்ணியும் அங்கதான் வந்து தேங்கி இருந்தது. அவ்வளவு தண்ணி தேங்கக்கூடிய அந்த இடத்த அதிமுக ஆட்சி தான் ஒரு பக்கம் வீணாக்கினுச்சுன்னா, நீங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்கணும்? அதை சரி பண்ணிருக்கணுமா இல்லையா? ஆனா இன்னமும் அதுல அந்த தொட்டியை சுத்தியே அதையே அளவு குறுக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா இது எப்படி ஒரு அறிவார்ந்த செயலா இருக்கும்? நம்ம தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம அந்த நீங்க இருக்கக்கூடிய தெருக்கள்ல தண்ணி தேங்கி நிற்கும் போதே நாங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தோம், இடுப்பளவு தண்ணி இருந்தது. நீங்க வந்த மாதிரியே தெரியல. இப்போ இந்த குளத்தை வந்து அப்ப எப்படி பார்த்துருப்பீங்க? ஒரு முட்டாள்தனமான ஐடியா பண்ணி இந்த குளத்துல இன்னும் சுருக்கிறதுக்கான வேலைகள் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரு அறிவார்ந்த சிந்தனைனா இந்த குளத்தோடைய எக்ஸ்டென்ட் என்ன, சர்வே நம்பர் என்ன, இது எவ்வளவு கெப்பாசிட்டி, அதை பொறுத்து நீங்க முழுசா விரிவாக்கம் பண்ணியிருக்கணும். ஒரு ஆக்கப்பூர்வமான அரசு அதை தான் நோக்கி நகர்ந்திருக்கணும். ஆனா இது போன்ற ஒரு மோசமான செயலை தொடரக்கூடாது. நீங்க திரும்ப ஆய்வு செய்யுங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை அந்த குளத்துக்கு போய் ஆய்வு செஞ்சிருக்கிறீங்க. அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, நீங்க அந்த குளத்தை திரும்ப ஆய்வு செய்யுங்க. அதோடைய ஒரிஜினல் கெப்பாசிட்டி இருபதாயிரத்தி ஐநூறு கியூபிக் மீட்டர் கொள்ளளவு உள்ளதா அதை ரீஸ்டோர் பண்ணுங்க. அப்படி பண்ண முடியலன்னா இந்த டெண்டரை கேன்சல் பண்ணிடுங்க. நீங்க அந்த குளத்தை சுத்தி என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனா அந்த குளத்துடைய கெப்பாசிட்டி அதோடைய அளவு குறையாம வைக்கிறதுக்கு மட்டும்தான். ஏன்னா இது அந்த பகுதியை சுத்தி வெள்ளம் மழை தண்ணீர் தேங்காம இருக்கிறதுக்கு, அந்த பகுதி மக்களுக்கு அந்த நிலத்தடி நீரை பாதுகாக்கிறதுக்கு பல வகையில அந்த நீர்நிலை ரொம்ப ரொம்ப அவசியம். அதிமுகவும் திமுகவும் இந்த நீர்நிலைகளை அழிக்கிறதுல எந்த வேறுபாடும் பார்க்கல. ரெண்டு பேரும் ஏறக்குறைய யார் வந்தாலும் அந்த நீர்நிலைகளை எப்படி சுருக்கலாம், எப்படி குறைக்கலாம், எப்படி மாத்தலாம், இதே தான் தொடர்ந்து பண்றதா பார்க்கிறோம். இந்த நீர்நிலைகளை முழுசா தூர்வாரி அந்த நீர்நிலைகளோட ஒரிஜினல் கெப்பாசிட்டியை ரீஸ்டோர் பண்ற வரைக்கும் Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.